உலகம் முழுக்க பரவி இருக்கும் NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 ஆடி மாதம் 12 ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒரு 12 ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை தரும் என்பதை இப்பொழுது பார்த்து விடலாம். முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகப்பெரிய நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பில், ஒரு அட்டகாசமான அமைப்பில், பண வரவிற்கு ஏற்றதாக ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்பை கொண்டு வருகிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் முதல் ஒரு 10 நாட்கள் வந்து 2ஆம் இடத்துல சுக்கிரன் வலுவாக இருப்பது, 11ஆம் இடத்துல ராகு இருப்பது. 2 11ஆம் இடங்கள் எப்பொழுது ஒரு நிலையில் நல்ல விதமாக இருக்கிறதோ அப்போது அந்த மாதம் முழுவதுமே நல்ல அமைப்பில் பண வரவுகள் அந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும். உங்களுடைய யோகாதிபதியாகிய 5ஆம் அதிபதியான சூரியன் இந்த ஆடி மாதம் முழுவதும் 4ஆம் இடத்துல புதனோடு இருக்கிறார். இதுவும் ஒரு நல்ல அமைப்பு. வீடு, வாகனம் போன்ற அமைப்புகள் ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் சொந்த வீடு இன்னும் அமையாதவர்களுக்கு அந்த சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, ஹவுசிங் லோன் போன்றவைகள், வாகனத்திற்கான வீட்டுக்கான கடன்கள் அப்ரூவல் ஆகக்கூடிய நிலைமை என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு மாதமாகவே ஆடி மாதத்தை கண்டிப்பாக சொல்ல முடியுங்க. 6ஆம் இடம் மிகுந்த வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் கடந்த காலங்களில் இதுவரைக்கும் இருந்து வந்த கடன் தொல்லைகள் இப்போது நிச்சயமாக இருக்காது. பெரிய அளவில் கடன் தொல்லைகள் இல்லாமல் கடன்காரர்கள் நம்பக்கூடிய அமைப்பு அல்லது கடனை திருப்பு கொடுக்கக்கூடிய அளவிற்கு வருமானங்கள் வரக்கின்ற நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது பாக்கியங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு. அடுத்த மாதத்திலேயே ஆவணி மாதத்திலேயே இதுவரைக்கும் திருமணம் நடக்காதவர்கள் திருமணம் நடைபெறுவதற்கான அடிப்படை அம்சங்கள்னு சொல்லப்படக்கூடிய இந்த நிச்சயதார்த்தம், பூ வைக்கிறது, இந்த மாதிரியான உறுதி செய்தல்னு சொல்லுவாங்க இல்லையா, இவர்தான் மணமகன் இவர்தான் மணமகள் என்கின்ற அளவிற்கு இளைய பருவத்தினருக்கு வாழ்க்கை துணைவர் யார் என்பதை தெரிய வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஆடி மாதம் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 3ஆம் இடத்திற்கும் உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் 6ஆம் இடத்திற்கும் வருகிறார். செவ்வாய் 6ஆம் இடத்துல வரும்போது எதிர்ப்புகள் விலகக்கூடிய தன்மைகள் மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கும். இதுவரைக்கும் தேவையே இல்லாமல் உங்களை ஏற்றுக்கிட்டு இருந்தவங்க, நீங்கள் என்ன பண்ணினாலும் அது குத்தம் இது குத்தம், கைப்பட்டா குத்தம் கால்பத்தா குத்தம் என்கின்ற அளவில் எப்பொழுதும் உங்களை எதிர்த்து கொண்டிருந்தவர்கள் இந்த ஆடி மாதத்தின் பிற்பகுதியில் அப்படியே படிப்படியாக உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு அருமையான நல்ல யோக மாதமாக இந்த மாதம் அமையுங்க. பொதுவாகவே செவ்வாய் 6ஆம் இடத்தில் இருந்தால் ஆரோக்கிய குறைவுகள் எப்பவுமே மட்டுப்பட்டு இருக்கும். நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, மருத்துவமனைக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மருத்துவம் பலிக்கக்கூடிய நல்ல மருத்துவர் அறிமுகமாகக்கூடிய நல்ல மருந்துகள் கிடைக்கக்கூடிய, எந்த முறையில் மருத்துவம் பார்க்கலாம், அலோபதியில் பார்க்கலாமா, ஆயுர்வேதாவில் பார்க்கலாமா, சித்தாவில் பார்க்கலாமா என்பது மாதிரியாக உடல்நிலை மற்றும் மனநிலை சரியில்லாமல் இருப்பவர்களுக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக இருக்கிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு உடனே ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கிறதே, ஏழரை சனி ஒரு மாதிரியாக இருக்கிறதே, எதுவும் சரியாக இருக்காதோ அப்படின்ற எண்ணங்கள் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு வரக்கூடாது.
ஏன்னா ஏழரை சனியில் இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற விரயச்சனி உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கத்தான் செய்யும். செலவுகள் இருக்கும், செலவுகள் இருந்தாலும் அதற்கேற்ற வருமானங்கள் இருக்கும். 2027 ஜூன் மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய ஜென்மச்சனி தான் சற்று பின்னடைவுகளை தருமே தவிர ஏழரை சனி ஆரம்பித்தவுடன் பெரிய சோதனைகளை கண்டிப்பாக கொடுக்க போறதில்லை. பொதுவாகவே நிறைவான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய யோக மாதமாக அமைந்திருக்கிறது இந்த ஆடி மாதம்.